வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விதுசன் Mr Blackshirt YouTube சேனலுக்காக. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உரும்பிராய் சந்தையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஓசி பேங்குக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஓசி பேங்குக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருந்தக வீதி என்று ஒரு ரோட் போகுது. அதில் மூன்றாவது நாலாவது காணியாக இந்த காணி அமையப்பெற்றிருக்கு. எத்தனை பரப்பு காணி, என்ன மாதிரி காணின்றதை பற்றி நாங்கள் உள்ளே போய் வீடியோவில் பார்ப்போம். வாங்க போய் காணியை போயிருக்கபடியாக பார்ப்போம். பலாலி ரோட்லேருந்து சரியாக 50 மீட்டர் தொலைவில் இந்த காணி அமையப்பெற்றிருக்குது. காணிக்கு உள்ளே வந்து பார்த்தோம்னு சொல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னையில் கொஞ்சம் நிற்கிது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு வேப்ப மரம் ஒன்று நிற்கிது. இந்த ஆரேகா பரப்பு காணியை நீங்கள் வாங்குறதால என்ன பிரயோசனம்னு சொன்னால் இதில் வடக்கு வாசல் வீடு அமைக்கக்கூடிய மாதிரி அமைய பெற்றிருக்கு இந்த காணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்திலேயே காணிக்கு பாதை போகிறபடியாக நீங்கள் இந்த காணியை ரெண்டாக பிரித்து பெற்றுக்கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்ல ஒரு செம்மண் தர காணி. உரும்பிராயை பொறுத்த வரைக்கும் தண்ணி, இந்த தண்ணி நல்ல தண்ணி, இந்த இடம் நல்ல தண்ணிக்குரிய இடமாக காணப்படுறபடியா வீடு கட்டுறதுக்கு பொருத்தமான சூழல். அதே நேரம் பார்த்து இந்த காணியை நீங்க வாங்குறதால நிறைய பிரயோசனம் இருக்கு. இந்த காணியின் ஆவணங்கள் யாவும் சரியான முறையில காணப்படுறபடியா, அதாவது 30 வருஷ தோம்போட காணப்படுறபடியா நீங்க ஒரு பேங்க் லோன் கூட எடுத்துக்கொள்ள முடியும். இந்த ஆரேகா பரப்பு காணியை நீங்க 3 பரப்பாகவும் 3 பரப்பாகவும் பிரித்து பெற்றுக்கொள்ள முடியும். இதுக்குள்ள இன்னொரு பிரயோசனம் என்னன்னு சொன்னா பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா 12 அடி பாதை போறபடியா ரெண்டாக பிரிக்க முடியும். இந்த காணியை பிரிக்கிறதுக்கு உங்களோட காணியிலேருந்து ஒரு காணியும் போகாதுன்றதை நான் தெரிவித்துக் கொள்றேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆரேகா பரப்பு காணிகள் என்ன நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முருங்கை மரங்கள், பயந்தர மரங்கள், அதாவது தென்னை மரங்கள், முருங்கை மரங்கள், வாழை மரங்கள், கமுகு மரங்கள் என்று பயந்தரு மரங்களோட சேர்ந்து தான் இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே ஒரு டியூப் வெல் ஒன்று இருக்கு. அதோட நேரம் தொட்டி ஒன்று, இந்த தண்ணிகள் பாய்ச்சுவதற்கு ஏற்ற மாதிரி தொட்டியும் காணப்படுறபடியாத இந்த காணியை நீங்கள் சேர்த்தும் வாங்கிக் கொள்ள முடியும், இல்லாட்டிக்கு பிரிச்சும் வாங்கிக் கொள்ள முடியும். இந்த காணிக்கு நீங்கள் என்ன விலையென்று யோசிச்சு கொண்டிருக்கலாம். அதாவது உரும்பிராய் சந்திக்கு அண்மித்த பகுதியில் காணி என்ன விலை போகுதுன்னு எல்லாருக்கும் கூடுதலாக தெரியும். சில நேரங்களில் பலாலி ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திலேயே நிறைய காணிக்கு நிறைய விலை சொல்லுவாங்க. ஆனால் இது அவ்வளோ பெரிய விலையில் ஒரு பரப்பு 48 லட்சம் மாத்திரமே ஒரு பரப்பு சொல்கிறாங்க. அதே நேரம் இந்த காணி பலாலி ரோட்லேருந்து சரியாக ஒரு 60-70 மீட்டருக்குள்ள காணப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் வந்து பார்வையிடணும், இந்த காணியை பற்றிய தகவலை தெரிஞ்சு கொள்ளணும், இந்த டாக்குமெண்ட்டை பார்க்கணும்னு சொன்னால் கீழே ஒரு நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். அந்த நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி இந்த காணி சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். அதே நேரம் விலை பேசி தீர்மானிக்க முடியும் என்ற ஓனரால் சொல்லப்படுகிறது. ஒரு பரப்பு 48 லட்சம் மாத்திரமே. இந்த காணி சம்பந்தமான தகவல்களை கீழே தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தெரிஞ்சு கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் Mr Blackshirt YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. தொடர்ந்து காணிகள் விற்பனை சம்பந்தமான பதிவுகள் இந்த யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.